நீ என் மேல உக்காந்து என்ன கடிச்சு விட்டு ரத்தத்தை உரிவதென்னையா? ஓ மானங்கட்ட கொசுவே, வச்சுட்ட பொத்துக்கிட்டு படுப்பேன், நீ அப்ப கூட உள்ள வந்து கடிப்பேன். வச்சுட்ட பொத்துக்கிட்டு படுப்பேன், நீ அப்ப கூட உள்ள வந்து கடிப்பேன். அந்த துக்கத்தில நான் எந்த என் உடம்ப நான் போட்டு பட்டு பட்டுன்னு அடிப்பேன். அந்த துக்கத்தில நான் எந்த என் உடம்ப நான் போட்டு பட்டு பட்டுன்னு அடிப்பேன். உனக்கு மானம் இல்லையா ரோசம் இல்லையா மானங்கெட்ட கொசுவே, உனக்கு மானம் இல்லையா ரோசம் இல்லையா மானங்கெட்ட கொசுவே, ஓ மானங்கெட்ட கொசுவே, ஓ மானங்கெட்ட கொசுவே, இனமான இல்லையா இரவும் பகலும் தொல்லையா? நீ என் மேல உக்காந்து என்ன கடிச்சு விட்டு ரத்தத்தை உரிவதென்னையா? கதவும் ஜன்னலும் சாத்தியம் ஒரு குட் நைட்டு கொசுவத்தி ஏத்தியும், கதவும் ஜன்னலும் சாத்தியம் ஒரு டாட்டாய் கொசுவத்தி ஏத்தியும், நான் அஞ்சில பானை வச்சு பானைக்கு தூங்கும் போது எப்படி நீ உள்ள வருவ? நான் அஞ்சில பானை வச்சு பானைக்கு தூங்கும் போது எப்படி நீ உள்ள வருவ? உனக்கு மானம் இல்லையா ரோசம் இல்லையா மானங்கெட்ட கொசுவே, உனக்கு மானம் இல்லையா ரோசம் இல்லையா மானங்கெட்ட கொசுவே, ஓ மானங்கெட்ட கொசுவே, ஓ மானங்கெட்ட கொசுவே, இன்னும் மானம் இல்லையா இரவும் பகலும் தொல்லையா? நீ என் மேல உக்காந்து என்ன கடிச்சு விட்டு ரத்தத்தை உரிவதென்னையா? ஓ மானங்கெட்ட கொசுவே. கவாயில குப்பையில இருப்பேன், நீ அப்படியே என்ன வந்து கடிப்பேன். கவாயில குப்பையில இருப்பேன், நீ அப்படியே என்ன வந்து கடிப்பேன். ஐயோ நீ கடிச்ச கடியில ஜுரத்தில அவதிப்பட்டு ஹாஸ்பிட்டல் உள்ள படுத்தேன். கொசு நீ கடிச்ச கடியில ஜுரத்தில அவதிப்பட்டு ஹாஸ்பிட்டல் உள்ள படுத்தேன். நீ டாக்டர் மீறியே உள்ள வந்து என் கொதறி கொதறி எடுப்பேன். நீ டாக்டர் மீறியே உள்ள வந்து என்ன கொதறி கொதறி எடுப்பேன். ஓ மானங்கட்ட கொசுவே, ஓ மானங்கட்ட கொசுவே, இனுமான இல்லையா இரவும் பகலும் தொல்லையா? நீ என் மேல உக்காந்து என்ன கடிச்சு விட்டு ரத்தத்தை உரிவதென்னையா? ஓ குடிக்கும் மனிதனே, ஓ குடிக்கும் மனிதனே, குடிய மறந்து விட்டு திருந்த பார்க்கணும்டா. நீ குடிய குடிச்சுதான் உடல வெந்துதான் செத்து போயிடுவடா. ஓ குடிக்கும் மனிதனே.